அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி மற்றும் இலக்கு மின்னிதழ் நேயர்களுக்கு வணக்கம். இது தாயக களம். இன்றைய தாயக களத்தில் அம்பாறை மாவட்டத்தினுடைய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய தலைவி திருமிகு செல்வராணி தம்பிராஜா அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள். தற்சமயம் அவர் ஐரோப்பிய ஒன்றிய வளாகத்திலே நிற்கின்றார். அவர் எதற்காக இங்கு வந்திருக்கின்றார் என்பதை பற்றியும் அறிவோம். அத்துடன் தாயகத்தில் இன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினூடாக மேற்கொள்ளப்படுகின்ற வேலை திட்டங்கள் இன்று என்ன நடைபெறுகின்றது, 8 மாவட்டத்திலும் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கங்களுக்கு இடையிலே உள்ள வேலை திட்டங்கள், இன்று எத்தனையோ அம்மாமார்கள் அல்லது இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் அவர்கள் பலர் வந்து இன்று இறந்து விட்டார்கள். அப்ப இவற்றையெல்லாம் நாங்கள் எப்படி நிவர்த்தி செய்ய போகின்றோம், இதற்கான நீதி கிடைக்குமா என்பது பற்றி நாங்கள் செல்வராணி அம்மாவுடன் நாங்கள் கதைப்போம். வணக்கம் செல்வராணி அம்மா.
வணக்கம்.
நீங்கள் அம்பாறை மாவட்டத்தினுடைய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தினுடைய தலைவியாக இருக்கின்றீர்கள்.
ஆமா
நான் உங்களுடன் பேசிய பொழுது உங்களுடைய கருத்தின்படி வந்து நீங்கள் 8 மாவட்டங்களிலும் வேலை செய்வதாகவும் சொன்னீர்கள். இன்று அம்பாறை மாவட்டத்தில் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தில் எத்தனை அங்கத்தவர்கள் இருக்கின்றார்கள், என்ன மாதிரியான வேலை திட்டங்களில் அம்பாறையில் செய்கின்றீர்கள்?
ஆமா
என்ற அம்பாறை என்றது வந்து ஒரு போரால மட்டும் பாதிக்கப்பட இல்லை. அம்பாறை என்றது வந்து காலங்காலமாக மூவின மக்கள் வாழ்கின்ற மிகவும் ஒரு சிக்கலான இடம். அந்த மாவட்டம் வந்து மிக சிக்கலான இடம். சிங்கள குடியேற்றங்களும் இஸ்லாமியர்களும் தமிழர்களும் வாழ்கின்ற இடம் ஒன்று. அங்கு தமிழர்களுக்கு மிக நெருக்கடிகள் இருக்கின்றது. அப்ப இந்த நெருக்கடியான சூழலில் உங்களுடைய வேலை திட்டம் அம்பாறையில் எப்படி இருக்கின்றது?
வணக்கம். நான் தம்பிராஜா செல்வராணி, அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி. அம்பாறை மாவட்டத்துல தமிழ், சிங்களம், முஸ்லிம் மூன்றினம் இருப்பதால் எங்களது வேலைகளை கடும் சிரமத்துக்கு மத்தியில தான் நாங்க கொண்டு வரோம். இப்ப எங்களது அந்த போராட்டம் சிறு சிறு குழுக்களாக அமைத்து இன்று நாங்கள் 3489 வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் அம்பாறை மாவட்டத்தில் 9 குடும்பங்கள் இருக்கின்றது. அந்த குடும்பங்கள் நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு போராட்டங்கள் செய்வதென்றாலும் மிக சிரமத்துக்கு மத்தியில் நாங்கள் இந்த போராட்டங்களை செய்து கொண்டு வருகின்றோம். ஒவ்வொரு மாதமும் 27ஆம் தேதி நாங்கள் எங்கட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதிக்கான போராட்டம் அங்கு எங்கட அம்பாறை மாவட்டம் தம்பிலிவில் மத்திய சந்தைக்கு முன்பாக நடக்கும். அதே போல் 8 மாவட்டத்திலும் 24ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள் 8 மாவட்டத்திலும் ஒவ்வொரு நாளில் அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களோட போராட்டமானது நாங்கள் இந்த இலங்கை ஜனாதிபதி பல ஜனாதிபதிகள் மாறி மாறி வந்தாலும் அந்த ஜனாதிபதிகள்கிட்ட எங்களோட போராட்டத்தை பற்றி நிலைப்பாடை நாங்கள் எடுத்து கூறி எங்கட உறவுகளுக்கு என்ன நடந்தன்ற உண்மையை கூறுங்கள் என்று பலமுறை கேட்டு நின்று இதுவரை காலமும் எங்களுக்கு எந்தவித பலனும் அல்ல. அவர்கள் உண்மையில் எங்களை அவர்களது உள்ளக பொறிமுறைக்குள் அவர்கள் எங்களை தள்ள பார்க்கிறார்கள். உள்ளக பொறிமுறை என்று சொன்னால் எங்களது உறவுகளை காணாமலாக்க செய்தது அவர்களுடைய ஆமி, இராணுவம், போலீஸ், சிஐடி அவர்கள் தான். அவர்கள் எங்களுக்கு எப்போது உண்மையை கூற மாட்டார்கள். அதன் பிற்பாடு அவர்களது உள்ளக பொறிமுறை எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போன கட்டத்தில் தான் நாங்கள் இன்று சர்வதேச பொறிமுறையை நாடி 2018ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை இந்த ஜெனிவா முன்றலிலும் இந்த ஐரோப்பிய பார்லிமெண்டிலும் எங்களது உறவுகளுக்கான நீதியை தேடிக்கொண்டிருக்கின்றோம்.
நீங்கள் இப்போ அம்பாறை மாவட்டத்தில் வந்து இந்த பல சிக்கலான மத்தியில் வந்து உங்களுடைய வேலை திட்டங்களை செய்து கொண்டு வருகின்றீர்கள். உங்களுக்கு இந்த சிங்கள உளவுத்துறை இராணுவத்தினால் ஏதாவது அழுத்தங்கள் இருக்கின்றதா?
நான் இன்று 2009 இறுதி யுத்தத்தின் போது எனது கணவர் முத்துலிங்கம் ஞானசெல்வம் வட்டுவாகலில் சரணடைந்த பிற்பாடு, அதன் பிற்பாடு நான் 2010ஆம் ஆண்டு எனது அம்பாறை மாவட்டத்துக்கு போலீஸ் பாதுகாப்புடன் தான் நான் அங்கு சென்றேன் முகாமிலிருந்து. அன்றிலிருந்து இன்று வரை நான் விசாரிக்கப்படாத நாலாம் மாடி முதலாம் நாலாம் மாடிகளும் இல்லை, விசாரிக்கப்படாத டிஐடி சிஐடியும் இல்லை. இன்றும் நாளையும் இப்ப நான் இங்க வந்துட்டு அங்க எங்களை என்ன அங்க விசாரிக்கிறாங்க. எங்க இவ காணல, இவ ஜெனிவா போயிட்டா, எப்ப வருவா, என்னத்துக்காக போறவன்றது இந்த உறவுகள்கிட்ட விசாரிச்சு கொண்டிருக்கிறாங்க. நான் போய் இப்ப இறங்க எனக்கு விசாரணை தொடரும். இந்த விசாரணைக்காக எங்களது போராட்டத்தை நாங்க முடித்து விட முடியாது தானே. இது உயிர் சம்பந்தமான போராட்டம். 8 மாவட்டத்திலும் என்னை போல் எத்தனை தாய்மார்கள் என்று உண்மையில நான் இன்றைக்கு ஏன் பொட்டோடு இருக்கிறேன்? எந்த கணவனுக்கு என்ன நடந்ததுன்ற உண்மை தெரியாது. அவர் உயிரோடு இருக்கணும், உயிரோடு வரணும் என்றதுக்காகத்தான் நான் பொட்டோடு. ஏனென்றா உயிரோடு ஒப்படைச்சேன் நான். அதால இன்றைக்கு இந்த DID CID இந்த பிரச்சனைகளுக்கு அப்பால் எங்களோட போராட்டத்துக்கான நீதி கிடைக்க வேணும், உண்மை தெரிய வேணும் என்றுதான் நாங்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றோம்.
இல்லை, கொலை செய்தவன் வந்து உண்மை வழி வந்துடும் என்பதற்காக உங்களுக்கு அழுத்தங்களை கொடுக்கலாம். உங்களுக்கு எந்த விதமான
கொலை அதுதான். இப்ப கொலை செய்தவர்கள் அவர்கள், நாங்கள் இன்று அவர்களிடம் உண்மை கூற முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த அத்தனை உயிர்களின் உண்மைகளும் மூடி மறைக்கப்படும். அதனால் நாங்கள் அவங்கள்ட்ட உண்மை சொல்ல முடியாது. நாங்கள் சர்வதேச விசாரணை ஏன் கேட்கிறோம் என்று சொன்னா அவங்களை நம்பி உண்மையை சொன்னாதான் அவங்களுக்கான ஒரு தீர்வு ஒன்று, ஒரு தண்டனையோ அல்லது ஏதோ ஒரு ஒன்று கிடைக்கும், எங்களுக்கான ஒரு தீர்வு வரும் என்று. ஆனால் இன்றைக்கு சர்வதேச பொறுமுறையை நாடி நிற்கிற போதும் நீங்கள் அங்க எங்கட நாட்டில் இருக்கிற அங்க இலங்கையில் இருக்கிறவர்கள், நீங்க இந்த உள்ளக பொறுமுறையை நம்புங்கள். நீங்க எந்த நாட்டிலான இருக்கிறீர்கள், நீங்க இங்கதானே இருக்கணும், நீங்க எப்படி இங்க அங்க போவீர்கள் என்று சொன்னா நாங்கள் இதைத்தான் சொல்றோம். உங்களை நம்பல, எங்களுக்கு எங்களோட உறவுகளை காணாம செய்த நீங்க, உங்களை நம்பி நாங்க எப்படி உண்மையை சொல்றோம்? உண்மை சொன்னாலே எனக்கு என்ன நடக்கும் என்ற நிலைமையில நான் இப்ப அங்க இருந்து கொண்டிருக்கின்றேன்.
கொலை செய்தவர்கிட்டே நீதி கேட்டால் நீதி கிடைக்குமா என்பது வந்து நிச்சயமா.
நீதி கேட்கல, நீதி கிடைக்காது. கொலை செய்தவன்கிட்ட நீதி கேட்டா நீதி எப்படி எங்களுக்கு கிடைக்கிற? அதுக்காகத்தான் நாங்க சர்வதேச நீதியை நாடி நிற்கின்றோம்.
இன்று அம்பாறை மாவட்டத்தில் மட்டும் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் எத்தனை பேர் மரணித்துள்ளார்கள்?
அம்பாறை மாவட்டம் மரணிக்கவில்லை. அம்பாறை மாவட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எங்கட உறவுகள் 4000க்குட்பட்ட குடும்பங்கள் இருக்கிற உறவுகள் இன்றைக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
இல்ல இல்ல, நான் கேட்கிற கேள்வி என்னடாக்கா, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகள், இந்த போராட்டத்தில் இருக்கின்ற உறவுகள் எத்தனை பேர் இப்பொழுது மரணித்து விட்டார்கள்?
குடும்பங்களின் உறவுகள் எத்தனை பேர்? 8 மாவட்டத்திலேயும் 402 பேர் இன்றைக்கு மரணிச்சிருக்கிறாங்க. எங்கட அம்பாறை மாவட்டத்தில் 79 பேர் இன்றைக்கு எங்களோட இருந்து போராடினவங்க மரணிச்சிருக்கிறாங்க. என்ன அந்த 2 மாத இதை தள்ளி இப்ப இந்த 9, 10, 11 மாதத்துக்குள்ள செத்தவங்களை தள்ளி 73 பேர் எங்கட அம்பாறை மாவட்டத்துல செத்திருக்கிறாங்க. எங்களோட கூட இருந்த தாய்மார், தகப்பன் தாய்மார் செத்திருக்கிறாங்க. ஆனா அவங்க ஒவ்வொருவரும் சாகும் போதும் எனக்கு கோல் பண்ணி என்ன கூப்பிட்டு, ஹாஸ்பிட்டல்ல இருந்தா நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன், வீட்டுல இருந்தா என்ன போனுல கதைப்பாங்க, ஐயோ எனக்கு செத்துருவன் போல இருக்குது, எனக்கு நிலைமை பிள்ளையா இருக்குது, என்கிட்ட புள்ளது என்ன தூக்க தோல்ல வருவான் வருவான் இருந்து இப்ப என்ன ஆறு தோல்ல தூக்கி கொண்டு போற நிலைமைக்கு நான் வந்துட்டேன். எண்ட புள்ள வந்தா சொல்லுடி, நான் உன்னோட இருந்து தேடினேன், உன்னோட இருந்து நான் இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டேன் என்று சொல்ல செத்த அம்மாக்கள் தான் கூட. நானும் நாளைக்கு இருப்பேன்னு தெரியாதுதானே. ஆனால் நான் எங்கட பிள்ளைகள் இருக்கு. இப்ப நான் செத்தால் என் மகன் எவ்வளவுக்கு தேடுவான்ன்றது உண்மை இல்லை தானே. நான் பயம் இல்லாம துணிஞ்சி சிஐடி ஆமி போலீஸுக்கு பயம் இல்லாம துணிஞ்சு தேடி மாதிரி என் மகன் தேட மாட்டான் தானே. ஆனா எங்களுக்கு ஒரு நின்மை, ஒரு ஆசை, நாங்க உயிரோட இருக்கக்குள்ள எங்களோட புருஷனுக்கு என்ன நடந்தன்ற உண்மை எனக்கு தெரியணும். அதைத்தான் நான் இன்றைக்கு எனக்கு 1000 வருத்தம். என்ன கட்டி தூக்கி அடிச்சவன் இங்க பாருங்க, இந்த கைய இந்த விரல் விளவும் மேலா 2 விரலையும் கட்டி தூக்கி அடிச்சது. இந்த விரல் இப்ப எனக்கு சேர்த்து ஒரு பொருள் புடியாத அளவுக்கு வீங்கும். அப்ப ஹாஸ்பிட்டல்ல சொல்லிட்டாங்க இது ஒன்றும் செய்யலாண்டு. அப்ப இதோட என்ன நான் தேடுறேன், இந்த கால் ரெண்டும் மரத்து போயிடுச்சு, அதோட என்ன நான் தேடுறேன். அப்ப தேடுறேன்னு சொன்னா இது அடுத்த சந்ததிக்கு வரக்கூடாதுன்ற ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்குல்ல. இதுக்கான ஒரு தீர்வும் உண்மையும் கிடைச்சா தானே நாளைக்கு எந்த சந்ததி என்ற பிள்ளைகள் வாழுங்கள்.
அது எங்கட உண்மையில அதை நினைச்சு தான் நாங்க இயலாம போனாலும் மன வலிமையோட, உடல் ஏலாண்டாலும் இந்த மன வலிமையோட நாங்க தேடிக்கொண்டிருக்கிறோம் இந்த 8 மாவட்ட உறவுகளையும்.
இவ்வளவு அழுத்தங்களுக்குள்ளும் நீங்கள் உணர்வுபூர்வமாக அந்த உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்றீர்கள். அதில் முக்கியமான கேள்வி ஒன்று என்றால், நீங்கள் இவ்வளவு அழுத்தங்களுக்குள்ளே நீங்கள் தேடுகின்ற பொழுது எங்களுடைய அரசியல்வாதிகள் அல்லது தமிழ் சிவில் அமைப்புகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள்?
அரசியல்வாதிகள் எல்லாருமே இல்லை, ஒரு சிலர் சிவில் இந்த அரசார்பற்ற அமைப்புகள் என்றால் ஒரு சிலர் தான் எங்கட உணர்வுகளோட நிக்கிறாங்க. மற்றவங்களெல்லாம் எங்கட பதிவெடுத்து எங்கட வாயால் வர்ற வார்த்தைகள் எடுத்து வித்து பிழைக்கிற அளவுக்கு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இன்றைக்கு நான் ஜெனீவாவில இன்றைக்கு நான் நிக்கிறேன், இன்றைக்கு பார்லிமெண்ட்ல நிக்கிறேன்னு சொன்னா அந்த உலக தமிழர் இயக்கத்தால இன்றைக்கு இந்த அவங்களால நாங்கள் இன்றைக்கு நிக்கிறோம். இல்லாட்டி இன்றைக்கு எங்களுக்கு உண்மையில எங்களுக்கு ஜெனிவா தெரியாது. இன்றைக்கு எங்களை வழி நடத்துற அந்த புலம்பெயர் நாட்டு தமிழர்கள் இருக்கிறாங்க தானே, அவங்களுக்கு இன்றைக்கு உணர்வுள்ள தமிழர்களால நாங்க இன்றைக்கு இதுல நிக்கிறோம். அவங்க இன்றைக்கு தங்களோட உறவுகளை அங்கிருந்து அவங்க ஆமிக்காரன் இப்ப நான் போனேன்னு கேட்பான் என்கிட்ட, ஆமி என்ன சிஐடி அங்க நீ போய் கதைச்சிட்டு வந்தா அங்க புலி வருமா இஞ்சண்டு. நான் சொன்ன புலி இல்ல அங்க, உங்களால துரத்தி விடப்பட்ட தமிழர்கள் இருக்கிறாங்க. இங்க இருக்க இல்லாம உங்களால் அடிச்சு கலைச்சு விட்டே இல்ல தமிழாக்கள் அவங்கதான் அங்க இருக்கிறாங்க. அப்ப அதான் அத அந்த அப்படி இப்ப உதாரணத்துக்கு இன்றைக்கு எங்களுக்கு இந்த பெச்ச காசுக்கு தந்ததான். நாங்க இப்ப உண்மையில இங்க இருக்கிற தமிழர்கள் எல்லாரையும் நான் சொல்ல வரல, ஒரு சில தமிழர்கள் அவங்களோட வேலையை விட்டு அவங்களோட புள்ளைய விட்டு அவங்களோட தொழிலை விட்டு இன்றைக்கு நாட்டு பற்றோட எங்கட உறவுகளை தேடுறதுக்கு உதவி செய்யறாங்கன்னா எல்லாரும் அப்படி தேட வரணும்ன்றதான என் ஆசை.
தாயகத்துல வந்து அந்த OMP, அதாவது ஆஃபீஸ் ஆஃப் மிஸ்ஸிங் பர்சன்ஸ், அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக உருவாக்கப்பட்ட அந்த காரியாலயம் இருக்குது. அது எந்த அளவில் இயங்குகின்றது? அங்கு நீங்கள் ஏதாவது முறைப்பாடுகள் செய்கின்றீர்களா? அது எங்களை பொறுத்தவரையில் புலத்திலே இருக்கின்ற செயற்பாட்டாளரை பொறுத்தவரையில் அதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த காரியாலயத்துடன் தொடர்பு வைத்திருக்கின்றீர்கள்?
OMP என்ற ஒன்றும் இல்லாத ஒன்றோட எங்களுக்கு நம்பிக்கை இல்லைத்தான். அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா எங்களோட நிக்கிற அம்மாக்களை தெரியாமல் எங்களுக்கு தெரியாமல் போய் சந்திச்சு அவங்களோட பதிவுகளை கள்ளக்களவா வாங்குறாங்க. வாங்கி அவங்களுக்கு இப்ப உதாரணத்துக்கு ஒரு தாய் சாப்பிட வழி இல்லைன்னு சொன்னா உனக்கு 2 லட்சம் தாரம் பதிய மாட்டா, அவங்களுக்கு தெரியும் பதிவா. எல்லாரும் இல்லை, ஒரு சில தாய் ஐயோ இன்றைக்கு இந்த புள்ளர கல்யாணத்தையாச்சும் கட்டி வைப்பேன் 2 லட்சத்தை வாங்கியாண்டு பதிவா. அவன் என்னவான் காணாமல் ஆக்கப்பட்ட சர்டிபிகேட்டை மரண சர்டிபிகேட்டாகி மாத்துவான். அப்ப நாங்க சொன்னோம் இப்படி எல்லாம் செய்யாத, நீ இந்த கள்ள வேலையெல்லாம் செய்ய வேணாம், நாங்க 5 மாவட்டத்திலே 5 பதிவு தாரோம், நீ பதிவை முதல் கண்டுபிடி, கண்டுபிடிச்சா OMPயை நாங்க நம்புறோம். ரெண்டு நாங்கள் 2000 இப்போ 7 8 9 வருஷம் ஆகுது. அந்த 9 வருஷம் நாங்க அவங்கள்ட்ட ஒரு 5 பயில் கொடுத்தோம். 5 மாவட்ட பயிலை நாங்களா கொண்டு வந்து நாங்களே கொடுத்து சொன்னோம். இந்த பயில்ற விசாரணைய முடிச்சு தந்தையிலண்டு ஒரு பையில் நீங்க ஒரு பையில நாம் விசாரிச்சு அவங்களை கண்டுபிடிச்சு தந்தா நாங்க நம்புவோம். இதுவரை காலம் எங்களுக்கு ஒரு பதிலும் இல்லை. இந்த கொக்குத்தோடு எலும்பு தோடு எலும்பு எங்களோட மனித எலும்பு கூடுகள் தோண்டி கொண்டிருக்கிற நேரம் நாங்கள் போன நேரம் அந்த ஓஎம்பி பெரியவரும் வந்தவர்.
ஆமாம்.
அப்ப நாங்க போய் கேட்டோம். அவங்க சொன்னாங்க, வாங்க உங்களுக்கு நாங்க உதவி செய்யணும், என்ன உதவி வேண்டாம், அது உங்களுக்கு உதவி ஒன்று நீங்க செய்து கிழிக்க வேணாம், நாங்க இந்த பையிலும் சேர்ந்தாங்கண்டு. அவர் சொல்றார் ரகசியமா 5 பையிலும் தொலைஞ்சித்து தாங்களும் திரும்ப தேடி தாரமாண்டு. அப்ப இந்த ஓஎம்பியை நாங்க எப்படி நம்புற? இந்த ஓஎம்பி என்ற ஒன்றை திரும்ப திரும்ப கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி கொஞ்சம் கொஞ்சம் டிசைன், இப்போ ஒரு சட்டையை தச்சு போட்டு இது கூடாண்டா அதுக்கு ஒரு பிளீட் வச்சு, அது கூடாண்டா அதுக்கு ஒரு கை வச்சு, அது கூடாண்டா அதுக்கு ஒரு பூ வச்சு தாரமாய்த்தான் இந்த ஓஎம்பி.
ம்
நான் இப்படித்தான் சொல்லணும். அது அதுல ஒன்றுமே இல்லை.
ம்
இந்த ஓஎம்பியை நாங்க நம்புறதாயம் இல்லை. இந்த ஓஎம்பி என்ற ஒன்று எங்களுக்கு தேவையும் இல்லை. எங்களுக்கு சர்வதேச பொறுமுறை தான் எங்களுக்கு வேணும்.
ம்
எங்களுக்கு சர்வதேசத்துக்கு எங்களோட பிரச்சனையை கொண்டு போகணும். அதுக்காகத்தான் நாங்க இன்றைக்கு பாடுபட்டு, நானெல்லாம் சரியான காய்ச்சலோட இங்க வந்தேன். நான் எனக்கு விருப்பமே இல்லை வாரத்துக்கு. ஆனா இங்க கட்டாயம் வர வேண்டிய நிர்பந்தம் வந்தேன் நான். அடுத்தது விசா மறுப்பு செய்யறாங்க. உதாரணத்துக்கு இது என்ன இது எங்கட இந்த என்ன இருக்கிற இதுல இந்த விடயத்துல ஃபுல்லா கூட இருக்கிறது. நாங்கள் இன்றைக்கு எல்லாரும் விசாக்கு போடுறோம். ஏன் நாங்க இங்க வந்தால் இந்த பிரச்சனை இப்படி இரவுல படிப்போம் படுப்போம், விடிய வந்து இதை பார்ப்போம், திரும்ப இரவுல படுப்போம், விடிய இந்த பிரச்சனை இரவுல நித்திரை ஆகும். இப்படித்தான் எங்களோட விடிய எங்களோட டேட் முடிய பிளேன் ஏறி போவோம். இங்க எங்களுக்கு எந்த இடங்களோ எந்த கோயில் உலங்களோ மார்க்கெட்டுகளோ கல்யாணங்களோ சந்தைகளோ பார்க்க நாங்க வரல.
ம்.
எங்களோட பிரச்சனைக்காகத்தான் நாங்க வரோம்.
இல்லை, இன்னொரு கேள்வி அம்மா, இன்னொரு கேள்வி ஒன்று என்னென்றால், நீங்கள் முதல் சொன்னீர்கள் வந்து இந்த OMP, இந்த ஆஃபீஸ் ஆஃப் மிஸ்ஸிங் பர்சன், அவர்கள் வந்து நீங்கள் இந்த அமைப்புகளின் பொறுப்பாளர்களுக்கு தெரியாம ரகசியமாக போய் அம்மாமாரை சந்தித்து கையொப்பம் வாங்குகிறார்கள்.
ஓ
இப்ப எல்லா அம்மாமார்களுக்கும் இந்த அறிவு அவர்களுக்கு உண்மையில கஷ்டத்தில் இருக்கிறவைகள் வந்து அவைக்கு இதுகள் வந்து உண்மையில விளங்காது.
ஓ ஓ
நீங்கள் இந்த பொறுப்பில் உள்ளவர்கள் வந்து அவர்களுக்கு இந்த இப்படியான விஷயங்களை சொல்லி வைக்க வேணும், இல்லை அறிவூட்டி வைக்க வேணும். இவர்கள் இப்படி வருவார்கள், குறுக்கு வழியால் வருவார்கள், ஏமாத்த பார்ப்பார்கள், இதுகளில் கவனமாக இருங்கோ, அல்லது எங்களுக்கு அவர் வரும் பொழுது அறியத்தாங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லி வைக்கணும் தானே.
ஓம், நான் அதை வடிவா சொல்றேன். இன்றைக்கு ஒரு மாவட்டம் என்று சொல்லக்குள்ள பக்கத்து ஊர் இல்லை, பெரிய பெரிய ஊர்கள் தள்ளி எங்களுக்கு யாரும் பொருளாதாரம் தாரல்ல, எங்களுக்கு எடுத்துக்கொண்டு போறது மோட்டை வெஹிக்கிளும் இல்லை, எங்களுக்கு நிதி பற்றாக்குறையும் இல்லை. ஒரு சில அம்மாக்கள் எல்லாரும் இல்லை. இப்போ ரெண்டு ஊர் விடத்துலண்டா ஒரு 500 1500 கிலோமீட்டர் அங்காளைக்கிற ஊரெல்லாம் இவங்க போவாங்க. இன்றைக்கு இத்தனை வருஷ காலத்துக்கு அம்பாறை மாவட்டத்துல ஒரு ஓஎம்பி ஆபீஸ் இல்ல, விடல. நாங்க அப்படி போராடின நாங்க எங்களோட மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஓஎம்பி ஆபீஸ் வரப்போகுதுன்ட்டு போய் நாங்க அவங்கள ஒரு ரூமுக்குள்ள போட்டு அவ்வளவு பெரிய மட்டச்சித்து நாங்க வெளியில நின்ற ஓஎஸ் வாகனமாக 8-10 வாகனம் வந்து எங்களை வெளியேற்ற பார்த்தது. நாங்க சொன்னோம், அவங்க வெளியேறினத்தான் நாங்க வெளியேறுவோம். அவங்கள வெளியேற்றி அவன் என்னட்டு வந்து சொன்னார், உன்னை போல 5 பேர் இருந்தாலும் எப்பய கிடைச்சிருக்கு பிரச்சனை தீர்த்திருக்க மாட்டோம். அப்படி அவங்கள வெளியேற்றி விட்டு இன்றைக்கு அம்பாறை மாவட்டத்துக்கு அவங்க வர இல்லை. அம்பாறை மாவட்டம் தாக்கல்ற அவங்க நம்பர்கள் எடுத்து கோல் பண்ணி மட்டக்களப்புக்கு திருவண்ணாமலை தான் அவங்க கூப்பிடுறாங்க. ஆனா நிறைய பேர்ட்ட பதிவை நாங்க எடுக்காம ஆக்கிட்டோம். ஒரு சிலர் எடுத்துட்டாங்க, ஒன்றும் செய்யலாம். நிறைய பேர்ட்ட பதிவை நாங்க க்ளோஸ் பண்ணிட்டோம். போய் நாங்க கதைச்சு எடுத்து கதைச்சு இது இதுதான், இது இப்படி போனேன்டா நாளைக்கு உண்ட பதிவு அங்க போகாது, உண்ட புள்ளை மரணம் அடைஞ்சு தான் ரெண்டு வரும், நீ இப்படி போட்டோ வச்சது ஐயோ பொட்டையும் வச்சது எண்ட புருஷன் வரல எண்ட புள்ள வரல கொடுத்தது பிரியோசனம் இல்லை, உனக்கு நாளைக்கு எப்படி வரப்போகுது, உண்ட புள்ள செத்துட்டான் ரெண்டு வரப்போகுது, உனக்கு அது விருப்பமாண்டு நிறைய பேரை நிப்பாட்டிட்டேன் நாங்க. ஆனா ஒரு சிலர் பாமர மக்கள் தானே, ஒரு சிலர் பதியப்பட்டுட்டாங்க. ஆனா எல்லாரும் இதுக்கு உடன்படல. உடன்படாத தாய்மாரைத்தான் இவங்க பொய் சொல்லி நாங்க இது சும்மா நிவாரணம் தாரோம், உங்களோட வாழ்வாதாரத்துக்கு தாரோம் பொய் சொல்லி தான் இதை பதிவு செய்திருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் இதில் இன்னொரு விடயத்தை நாங்கள் கதைக்கு பேசலாம் நினைக்கிறேன். இந்த என்பிபி அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற ஜேவிபி என்பது வந்து ஒரு போராட்ட குழுவில் வந்த ஒரு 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 அமைப்பு. அந்த அவர்கள்லாம் இன்று என்பிபியாக இலங்கை அரசாட்சியில் இருக்கின்றார்கள். இந்த என்பிபி அரசு வந்த பிறகு, அதாவது போராளி குழுவிலிருந்து அரசியல் கட்சிக்கு வந்தவர்கள், இவர்களுக்கும் அந்த போராட்டம் சம்பந்தமான அறிவு இருக்குது.
ஓ
அவர்களுடைய போராளிகளும் வந்து ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் வந்து காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
ஓ
அவர்கள் கூட புரிந்துணர்வுடன் இன்று எங்களுடைய அம்மாமார்களுக்கு ஐயாமார்களுக்கும் தங்களுடைய நல்லெண்ணத்தை காட்டவில்லையா?
ஓம், அவர் இந்த ஜனாதிபதியாக வர முதல் எங்கள்கிட்ட சொன்னவர், இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான பிரச்சனையை தீர்ப்பேன். ஏனென்று சொன்னால் போராட இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுற பலி அறிஞ்சவன் நான். என்ற அண்ணன் காணாம போனது, என்ற உறவு காணாம போனது, எனக்கு பலி என்றால் எப்படி தெரியும். அதனால நான் வந்த உடனே இந்த எங்கட என்ற போராட்டமாக இந்த போராட்டத்தை நினைச்சு இந்த போராட்டத்துக்கான தீர்வு தருவேன் என்று. அடுத்தது பயங்கரவாத தடை சட்டத்தை மாற்றுவேன், உடனே அவர்களுக்கு தண்டனை பெற்று கொடுப்பேன், இதுக்கான உண்மையை கண்டுபிடிச்சு தருவேன் என்று எல்லாம் சொல்லி வந்தவர். இன்றைக்கு அவர் நாட்டுல வந்து எல்லாம் செய்கிறார். எங்கட காணாமலாக்கப்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் விவரங்கள் தவிர அனைத்தும் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு எங்களை பாராமுகமா பார்த்து கொண்டிருக்கின்றார். எல்லா ஜனாதிபதிகளும் இப்படித்தான் என்றதை அவர் காட்டிவிட்டார். உண்மையில நாங்க நினைச்சிருந்த ஒரு காலத்துல இந்த அனுர வந்தா எங்க அவர் ஒரு போராட்ட வழி தெரிஞ்சவர். அந்த காலம் நாங்க தொடக்கத்தில் அங்க ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னுக்கு நின்று 2013-14 போராடுற நேரம் அவரும் எங்களுடன் வந்து நின்றவர், ரிப்போர்ட்டரா எல்லாம் நின்றவர். எங்க அப்படியே நின்று நான் எல்லாம் அவரோட கதைச்சிருக்கிறேன் அந்த நேரம்.
ம்
அப்படியான ஒருவர் இப்ப வாரார் என்றால் எங்களோட போராட்டத்துக்குரிய இந்த எங்களோட உறவுகளை காணாம செய்த இந்த துரோகிகளை, இந்த இவங்களை எங்களை புடிச்சு கொடுத்தவங்களை கண்டுபிடிச்சு கொடுப்பாருன்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருந்தது. ஆனால் அவங்களோட அரசாங்கம் அவர் அரசுக்கு வந்துட்டாரு, அவற்றை அரச படையையும் அவற்றை கூலிப்படை அவர் எப்படி பிடிச்சு கொடுக்க போறாரு என்ற எண்ணம் எங்களுக்கு இப்படி தோன்றிக்குது.
ம்
ஆனா கடைசி வரையும் அவர் எங்களுக்கான நீதியை பெற்று தரமாட்டார் என்று எங்களுக்கு மனம் வெறுத்து போயிட்டுது. நாட்டுல நிறைய நல்லதுகள் செய்யறாரு எங்களையே தவிர, எங்கட காணாமலாக்கப்பட்ட உறவுகள விவகாரத்தை தவிர அவர் மெற்றெல்லாம் செய்து கொண்டுதான் போறார். ஆனா எங்களுக்கு அதெல்லாம் எங்களுக்கு பெருசில்லை. இன்றைக்கு 400 சொச்சமான ஆட்கள் இறந்து போயிட்டாங்க. நாளைக்கு நானும் இறந்து எல்லாரும் இறந்த அப்புறம் அவருக்கு பிரச்சனை முடிஞ்சுதானே. அதுக்கப்புறம் இந்த உறவுகளை தீர்றதுக்கு யாருமே வரமாட்டாங்கட்டு தான் எங்களை சாகடிக்க வச்சிருக்கிறாங்களோ எங்களுக்கு தெரியாது.
இப்ப எத்தனாவது நாளாக இந்த போராட்டம் தொடர்கிறது?
இன்றைக்கு எங்கட அம்பாறை மாவட்டத்துல 2092 நாளைய போராட்டம் அம்பாறையில. ஏனெண்டா முதல் கிளிநொச்சி மாவட்டத்துல தொடங்கினது, அதுக்கப்புறம் முல்லைத்தீவு மாவட்டத்துல தொடங்கினது.
தொடங்கியது. ஆமாம்.
இன்றைக்கு இப்ப அம்பாறை மாவட்டத்துல நடந்து மூன்றாவது தரமாத்தான் அம்பாறை மாவட்டத்துல தொடங்கினது. அதால இப்ப அம்பாறை மாவட்டத்துல இத்தனையாவது நாள் போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. எங்கடதான் மூணாவது தரம். அதுக்கு முதல் கிளிநொச்சி மாவட்டத்துல 3000 நாளை தாண்டி போயிட்டு.
மற்ற இந்த இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்றாலுமா, இப்ப இந்த வலிந்து காண நீங்க உதாரணமாக நீங்கள் கணவரை காணவில்லை, வலிந்து காணாமலாக்கப்பட்டு விட்டார். உங்களை போன்று இன்னும் பல அம்மாமார்கள் வந்து கணவரும் மற்றது வீட்டிலே வந்து வருமானம் இல்லாதவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கின்றது?
உண்மையா ஒரு நல்ல ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்க. நாங்க இன்றைக்கு அரச படைகள் அரசாங்கத்திட்ட போய் நாங்க இந்த புருஷன் காணாமக்கப்பட்டுட்டான் என்று அவங்கள்ட்ட நிதி வாங்கி அவங்கள்ட்ட பொருள் வாங்கிற இந்த போராட்டம் கொச்சைப்படுத்தப்பட்டு போயிடும். ஏனென்று சொன்னா நாங்க உயிரை தேடுற போராட்டம் எங்களுக்கானது. உண்மை, நீதி, மீள்நிகழாமை, இழப்பீடுகள் எல்லாம் எங்களுக்கு தள்ளி கடைசாவது. உண்மையும் நீதியும் அவங்களுக்குரிய தண்டனையும் மீள்நிகழாமைக்கும் பிறகுதான் நாங்க மற்றது எதிர்பார்ப்போம். ஆனா நாங்க இப்ப என்ன செய்யற, தாய்மார் அவங்க சிறு சிறு தோட்டங்கள் வச்சு செய்யறாங்க. பொருளாதாரம் கடும் கஷ்டம். பிள்ளைகளை படிப்புக்கிற இந்த உண்மையில படிக்கிற பிள்ளைகளுக்கு புலம்பெயர் நாட்டில இருந்து நானே சில பேர்கிட்ட கேட்டு கொப்பிகள், பெஞ்சுகள், பெண்ணுகள், புத்தகங்கள் வாங்கி கொடுத்திருக்கிறேன். சில அம்மாக்கள் வயல்வெளி வெளிகள் எரிப்பாங்க. அவங்களோட வீடுகளை ஜானி அடிச்சு உடைச்சிட்டு போயிடும். போனால் அந்த போட்டோக்கள் எடுத்து காட்டி அவங்களை சின்ன சின்ன குடிசைகளை இந்த புலம்பெயர் நாட்டுக்கார தமிழர்கள் கட்டி கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது ஒரு கல்யாணம், சில பேர் கல்யாணத்தை செய்து வச்சிருக்கிறாங்க. சில இந்த ஆஸ்திரேலியாவில எல்லாம் அவர் காந்தனோட ரத்ன காந்தனோட அவர் ஒரு இதொண்டு வச்சுக்கொண்டு ஒரு நிறுவனம் ஒன்று எங்களுக்காக அங்க திறந்திருக்கிறார். அவரெல்லாம் அவர் எத்தனை கல்யாணத்தை செய்து வச்சிருக்கிறாங்க. அந்த குழு, அந்த ஆஸ்திரேலியாவுல ஒரு குழு இருக்குது, அவங்க எத்தனையோ கல்யாணத்தை அங்க செய்து வச்சிருக்கிறாங்க.
இல்ல புலம்பெயர் இதுல அம்மா இன்னொரு விஷயம், புலம்பெயர் தேசத்துல உள்ள எங்களோட ஈழத்தமிழ் உறவுகள் வந்து உதவிகள் செய்கிறான்னு சொல்கின்றீர்கள்.
அதே
அதே நேரத்தில் வந்து நாங்கள் அறிந்த வரையில் ஒரு சில புலம்பெயர் அமைப்புகள்லாம் அங்குள்ள அம்மாமார்களை பிரித்ததற்கும் காரணம் என்று சொல்கின்றார்கள்.
அதை நான் சொல்ல மாட்டேன். ஏனென்று சொன்னால் நாங்கள் பிரியல்லே, நாங்க பிரியல்லே, நாங்க இன்றைக்கு கொண்டாத்தான் இருக்கிறோம்.
ஒன்றாதான் இருக்கிறீங்க.
அதுல ஒரு சில பூசல்களால எங்களோட 8 மாவட்ட செயலாளர் பிரிஞ்சிருக்கிறா ஒழிச்சு நாங்க 8 மாவட்டம் ஒன்னாத்தானே போராடுறோம். நாங்க இந்த வெளியுலகம் எதையும் கதைச்சிட்டு போகலாம். ஏனென்றால் எங்களோட போராட்டத்தை விரும்பாதவங்களும் இந்த தமிழர்களுக்கான நீதி கிடைக்கக்கூடாதுன்னு சொல்றவங்களும் தமிழருக்கான உண்மை வரக்கூடாதுன்றவங்களும் இப்படியான கள்ள கதைகளை கட்டி விட்டுட்டு போகலாம். ஆனா நாங்க 8 மாவட்டம் பிரியல, நாங்க இன்றைக்கு 8 மாவட்டம் ஒன்றா தான் இருக்கிறோம். அதே நேரம் எங்களோட செயலாளர் தான் ஒரு சில பூசலால 8 மாவட்ட செயலாளர் அவ வெளியில போயிருக்கிறா. நாங்க 8 மாவட்டம் இன்றைக்கு ஒழுங்காக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான நீதியை தேடி கொண்டிருக்கிறோம். நாங்க சேர்ந்து கதைக்கிறோம், சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கிறோம். வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம். நாங்க வடக்கு கிழக்கும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம்.
தமிழர் தாயகம். ஆமாம்
இன்றைக்கு நான் விழுந்தால் வடக்குல ஒரு ஆள் தூக்கும், கிழக்குல ஒரு ஆள் விழுந்தா வடக்குல தூக்கும், வடக்குல விழுந்தா கிழக்குல தூக்கும். இன்றைக்கு நாங்க ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம்.
ஆமாம்.
இந்த
தமிழர்களுடைய பூர்வீக தாயத்தில் இருக்கிற தமிழர்கள் இன்று மட்டும் நாங்கள் ஒன்றுபட்டுத்தான் செயல்பட வேண்டும்.
ஒன்றாகத்தான் இருக்கணும், ஒற்றுமையாகத்தான் இருக்கணும்.
அது யாராலும் பிரிக்க முடியாது.
பிரிக்க யாராலையும் பிரிக்க இயலாது. பிரிக்க வாரவங்க, எங்களை பிரிக்க வாரவங்க இன்றைக்கு அவங்க தான் தோத்து போவாங்க.
இதுல இன்னொரு ஆமாம்.
நாங்க இன்றைக்கு ஒரு குடும்பத்தில யாருக்கு பிரச்சனை இல்லை. எனக்கும் என் அம்மாக்கும் பிரச்சனை இருக்குது, எனக்கும் என் தங்கச்சிக்கும் பிரச்சனை இருக்கு. ஆனா நாங்க வெளியில எல்லாரும் ஒன்றா தானே இருக்கிறோம். அது எங்களோட குடும்பம்.
ம்
8 மாவட்டம் எங்களோட குடும்பம். நாங்கள் இன்றைக்கு எனக்கு அடிச்சால் எங்கட அம்மா விடுவா, ஏன்டா அந்த பிள்ளை கடிக்கிறான்னு கேப்பா. அதே மாதிரி இன்றைக்கு ஜெனிட்டா கடிச்சா நான் விடுவேனா? ஜெனிட்டாக்கு போலீஸ் அடிச்சா நாங்க அவ்வளவு பேரும் கொதிச்சு நிப்போம்.
ம்
இன்றைக்கு வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற ஒரு இந்த ஜெனிட்டாண்ட ஒரு சிவநாதன் ஜெனிட்டா அவ இன்றைக்கு கைது செய்தவங்க. இன்றைக்கு நாங்க அவ்வளவு பேரும் அவக்காக போராடினோம் நாங்க ரெண்டு. ஏன் அவ எங்கட போராட்ட தலைவி, எங்களுக்காக போராடுற ஒரு போராடுற அம்மா.
போராட்டம். ஆமாம். ம்
அப்ப இன்றைக்கு அவக்கு விசா மறுப்பு செய்திருக்குது. இந்த எத்தனை தரம் அவக்கு விசா மறுப்பு செய்துட்டாங்க.
ம்
இன்றைக்கு 8 மாவட்ட நாங்க இன்றைக்கு கொண்டு கொடுத்து என்னோட அவன் வந்து கொடுத்தவ, என்னோட எல்லாரும் தான் வந்து விசாக்கு கொடுத்தவங்க.
ம்.
இன்றைக்கு எனக்கு மட்டும் வந்திருக்கு, அவங்களுக்கு வரல. அத்தனை நாள் 17 18 நாள் வச்சுட்டு அவங்கள ரிஜெக்ட் பண்ணிட்டு எனக்கு மட்டும் விசா தந்தது. என்ன தெரியாது.
தாயகத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவருக்கான நீதி கிடைக்காது என்பது வந்து உறுதியாகிவிட்டது.
எங்களுக்கு சர்வதேச நீதி தான் கிடைக்கும்.
நீங்கள் பல தடவைகள்
ஓம்
இந்த புலம்பெயர் தேசங்களுக்கு வந்து போயிருக்கின்றீர்கள், பல ஆணையங்களை சந்தித்திருக்கின்றீர்கள், ராஜதந்திரிகளை சந்தித்திருக்கின்றீர்கள். முக்கியமாக ஐநா சபை, இந்த ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற இடங்களுக்கு எல்லாம் வந்திருக்கின்றன. தற்பொழுது நீங்கள் ஐரோப்பிய ஒன்றியம் முன்றலித்தான் நிற்கின்றீர்கள் அந்த வளாகத்திற்குள். உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றதா இலங்கையில் கிடைக்காத நீதியை இந்த சர்வதேசம் எடுத்து தருமான்?
ஓம். இலங்கை கிடைக்காத நீதி சர்வதேசம் தான் எடுத்து தரணும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இலங்கை இந்த ரோமில் எல்லாம் பதிவு செய்யல, எங்களுக்கு தெரியும். நாங்க இங்கிலீஷ் ஆங்கிலேஸ் படிக்காட்டியும் எங்களுக்கு புரிந்துணர்வு இருக்கு. இந்த இலங்கை பதிவு செய்யப்படல. ஆனால் அந்த இலங்கை போற வெளிநாடு பெரிய பெரிய நாடுகள் முழுக்க ரோம்ல பதிவு செய்திருக்குது. அவங்க நினைச்சால் இந்த இலங்கையை பிடிச்சி கைது செய்து இந்த இலங்கை தமிழனுக்கான சின்னொரு எங்கட இலங்கை நாட்டுல நாங்க இன்றைக்கு 2ஆம் இடத்துல எங்கட இலங்கை காணாமலாக்கப்பட்டிருக்கேன்னு சொல்றாங்க. இல்ல, நான் அடிச்சு சொல்றேன், இன்றைக்கு உலகத்துல முதலாம் இடம் இலங்கை தான் காணாமக்கப்பட்டது. இந்த சின்ன சின்ன இன்றைக்கு சைப்ரஸ் நாட்டுக்கார அவ கதைச்சா இன்றைக்கு அவட வழியும் எங்கட வழியும் ஒன்றுதான். ஆனா அவக்கு ஐரோப்பிய ஒன்றியம் அவ புடிச்சிட்டு நிக்குது. எங்களை யாரு புடிச்சு நிக்கிறா? இந்த ஐநா சபை விசா கூட தருது இல்லை எங்களுக்கு. எங்களை எப்படி இந்த ஐநா சபை புடிச்சிட்டு நிக்க போகுது? எங்களுக்கு விசா
ஐநா சபை என்றது வந்து சுவிஸ்லாந்து என்ற நாட்டுக்குள் உள்ளது.
எங்களுக்கு விசா தருது இல்ல. இந்த ஐநா சபை ஜெனிவா முன்றல்ல வந்து எங்களோட பிரச்சனை நாங்க கதைக்கிறதுக்கு இந்த சுவிஸ் எம்பசி எங்களுக்கு விசா தருது இல்ல. ஆனா இன்றைக்கு அந்த சைப்ரஸ் அம்மாவை அந்த ஐரோப்பிய ஒன்றியம் அவ்வளவு எம்பி மாற குமிஞ்சு புடிச்சிட்டு நிக்கிறாங்க. இன்றைக்கு என்ன புடிச்சவரு கைய புடிச்சு குல அவரும் அழுது நானும் அழுறேன். இன்றைக்கு எந்த மொழிதான் எனக்கு தெரியாது. அவர் கான்ஃபரன்ஸ் பண்ண அவர் இப்படி தட்டி சொல்றார், உண்ட இப்படி சொன்னார், உண்ட 8 மாவட்டத்து பிரச்சனை அந்த போராட்ட படத்தை நாங்க இங்க பிரசுரிப்போம், நாங்க 70 எம்பிகள் நிப்போம் கூட இங்க பிரசுரிக்க என்னால முடியும், நான் பிரசுரிக்கிறேன், இந்த படத்தை இங்க கொண்டு வா, நான் உன்னை இதுல கதைக்க வைக்கிறேன்னு சொல்லும் உண்மையில எனக்கு கண்ணீர் வந்துட்டு. இப்படி எங்களுக்கு யாரும் சொல்லல. அப்ப எனக்கு நம்பிக்கை வராம இருக்குமா? சர்வதேசம் என்ற பிரச்சனையை தீர்த்து தரும் என்ற நம்பிக்கை எனக்கு வருகுது. எங்களுக்கு தீர்த்து தரும். இப்ப அங்க போகணும்னு சொல்லுவாங்க, இவ பெரிய ஜெனிவாக்கு போய் வந்தா இவ என்னத்தை கிழிச்சிட்டு வந்தா ஆறு இந்த அரசு சார்பற்ற நிறுவனங்களும் சில இப்படி கேட்கிற. நான் சொன்னேன், நாங்க ஜெனிவாவை தூக்கிட்டு வர போகல, ஜெனிவாவில வார அனைத்து நாடுகளுடைய கதைக்கிறோம். அவங்க அழுத்தம் கொடுக்கிறோம், அனைத்து நாடுகளுடைய அழுத்தம் கொடுத்து அவங்களோட கதைச்சி எங்களோட பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள நாங்க முனைகிறோம்.
அழுத்தம் கொடுக்க, தொடர்ச்சியான அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். ஆமாம்,
இன்றைக்கு அவங்களோட பிரச்சனையை நல்லா கேக்குறாங்க காது கொடுத்து. எங்கட காலத்துல இந்த பிரச்சனை தீர்வம் பண்றதுக்கு அணிக்கிறோம்ன்றத நாங்க அவங்களுக்கு தெளிவுபடுத்தி சொல்றோம். நாங்க உண்மையில நல்ல அனுபவப்பட்டது, எங்களுக்கு அனுபவம் தான் கூட. நாங்க படிச்சு வரல, எங்களுக்கு அனுபவம், நாங்க படாத அனுபவம். இன்றைக்கு ஒவ்வொரு உலக நாட்டுகளை நடந்த போராட்டத்தை எடுத்துக்கொண்டா அவங்களை விட நாங்க தான் அனுபவம் கூடப்பட்டிருக்கிறோம். எத்தனை கொத்து கொண்டுக்குள்ள உருண்டு வந்திருப்போம், எத்தனை கஞ்சி குடிக்கக்குள்ள எத்தனை ரத்தத்தை பார்த்து வந்திருப்போம், பட்டு வாயில புணத்தை தள்ளிப்பட்ட தண்ணி அள்ளி குடிச்சிட்டு வந்திருப்போம். புணத்துக்கு மேல கால் வச்சு அழுகின புணத்துல காலை இழுத்து அந்த புணத்தை தொட்டு கும்பிட்டு வந்திருப்பேன். நாங்க தூக்க இல்லாம காயப்பட்டு காலாட்டி புடைக்குங்கள் என்னையும் தூக்கிட்டு போண்டு ரத்தம் வழிய வழிய நான் எப்படி தூக்குவேன்? என்ற உடம்புல சக்தி இல்லை தூக்குறதுக்கு. என்ற உடம்புல சக்தி இருந்தா தானே நான் அவ தூக்கிட்டு வருவேன். இப்படி நடந்த அந்த அந்த முள்ளி வைக்கால இன்றைக்கு ரத்தம் மணத்து கொண்டிருக்குது. அதை மறப்பேன் நான். நான் சோர்ந்து போற நேரம் எல்லாம் எனக்கு அந்த முள்ளி வைக்கால் மணம் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த முள்ளி வைக்கால நான் அள்ளி குடிச்ச ரத்தம் தான் ஞாபகத்துக்கு வரும். விடிஞ்சு பட்டு வாகல பார்த்தா இதுல எல்லாம் சத துண்டா, அந்த முள்ளு வைக்கல அள்ளி குடிச்ச ரத்தத்துல சத துண்டா சட்டையெல்லாம் ஒழுகி இருந்துச்சு. அவ்வளவு குணத்துக்குள்ளால தண்ணியை குடிச்சு இந்த பிள்ளைக்கு மல்லி கொடுத்து வந்து சேர்ந்த நான் இந்த காதில காணாமல் போய் புதையுண்டவங்கட ரத்தத்தை குடிச்சு கொண்டு தான் நிக்கிறேன் போராட்டத்துல. நான் மறந்து போக மாட்டேன், எனக்கு மறக்கவும் மேலாது. என்ற உயிர் போகும்போதும் அந்த முள்ளி வாய்க்கால் ஞாபகத்துடன் போகும்.
ஒரு வீர தமிழ்ச்சியாக நீங்க தொடர்ச்சியாக இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதியை நீங்க தொடர்ச்சியாக போராட வேண்டும். இன்றும் நீங்கள் அங்க தாயத்திலிருந்து ஐரோப்பிய ஒன்றிய முன்றலிலே வந்து நின்று எங்கள் மக்களுக்கான நீதியை கேட்டு வந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய போராட்டம் தொடர வேணும். அதற்காக புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற அமைப்புகளும் உங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்று உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய இந்த நேர்காணலில் கலந்து கொள்வதற்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி அம்மா, நன்றி.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள், நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.